இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபையானது நேற்று நடைபெற்ற அதன் கூட்டத்தில் ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தை தற்போதைய 7.75 என்ற சதவீதத்தில் பேண தீர்மானித்துள்ளது. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய பொருளாதார நிலைமைகளை கவனமாக கருத்தில் கொண்ட பின்னரே நாணய கொள்கை சபையானது இந்த முடிவை எடுத்ததாக சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போதைய பணவியல் கொள்கை நிலைப்பாடு வளர்ச்சியை ஆதரிக்கும் அதே வேளையில் வரவிருக்கும் காலகட்டத்தில் பணவீக்கத்தை 5% இலக்கை நோக்கி நகர்த்த இதுவும் உதவும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பற்றிய தகவல்களை வழங்க பொதுமக்களுக்கு புதிய தொலைபேசி எண்களை போலீஸ் தலைமையகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக காணப்படும் ஹெரோயின், ஐஸ், கொக்கைன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பற்றிய தகவல்களை சம்பந்தப்பட்ட மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர்களின் தொலைபேசி எண்ணை நேரடியாக அழைப்பதன் மூலம் பொதுமக்கள் இன்று முதல் வழங்கலாம். வழங்கப்பட்ட தகவல்களின் ரகசியத்தன்மையை பாதுகாக்கும் அதே வேளையில் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர்கள் தேவையான சோதனைகள் மற்றும் நடவடிக்கைகளை மேற்கொள்வது உட்பட மேலும் சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பார்கள். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க குடிமக்களாக அனைவரும் வழங்கும் ஆதரவை இலங்கை போலீஸ் திணைக்களம் பெரிதும் பாராட்டுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட மாகாணங்களுக்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர்களின் பெயர்கள் மற்றும் தொலைபேசி இலக்கங்கள் பின்வருமாறு: மேல் மாகாணம் சஞ்சீவ தர்மரட்ன, கையடக்க தொலைபேசி 071 8591991. தென் மாகாணம் தகித் ஸ்ரீ ஜெயலத் 071 859 1992. ஊவா மாகாணம் மகேஷ் சேனநாயக்க 071 859 2642. சபரகமுவ மாகாணம் மஹிந்த குணரட்ன 071 859 2618. வடமாகாணம் அஜித் ரோஹன 071 859 2600. மத்திய மாகாணம் லலித் பத்திநாயக்க 071 8591985. வடமத்திய மாகாணம் புத்திக சிறிவர்தன 071 859 2645. வடக்கு மாகாணம் DCA Dhanapala 071 8592644. கிழக்கு மாகாணம் வருண ஜெயசுந்தர 071 8592640. உயர்தர பரீட்சையை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட ரூ.5000 வழங்க வேண்டும் என்று சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க இன்று முன்மொழிந்தார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பேசிய அமைச்சர், மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைகளுக்கு செல்லவும், கலாசார நடவடிக்கைகளில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாறும்போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விஷயத்தை பற்றி நான் ஒருமுறை பிரதமருக்கு நினைவூட்டினேன் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஒதுக்கீடு கலாசார மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.